அன்பினால் ஏமாற்றப்பட்டேன், இனியும் நான் பொறுக்க முடியாது, கண்டிப்பாக உன்னை பழி வாங்குவேன், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் இந்த ஆடியோ. உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா, தொடர்ந்து உச்சத்திலே இருக்கணும்னா, இதில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நீங்கள் செஞ்சால் மட்டும் போதும். உங்கள் மனசை மாற்ற 4 பேர் வருவாங்க, வந்து ஏதேதோ சொல்லுவாங்க, சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கும் போயிடுவாங்க. கடைசியில் வரக்கூடிய ஆபத்தாக இருக்கட்டும், சிக்கலாக இருக்கட்டும், அவங்க பொறுப்பை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி உங்களையே மறுபடியும் பழிய சுமத்துவாங்க. இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மற்றவர்கள் சொன்னதை மட்டும் செய்யுங்க. தேவை இல்லைன்னா அன்பே சாயில சொன்னதை மட்டும் செய்யுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். AnbeSai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் AnbeSai. ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். AnbeSai.
Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அன்பினால எதையுமே சாதிக்க முடியாது. அன்பை காட்டுனா ஏமாற்றமே அதிகரிக்குது. அதனால் இனிமே அன்பால் நான் எதையுமே செய்ய போகிறதில்ல. என் வாழ்க்கையை மற்றவங்க மாதிரி நானும் அதிகாரத்தோட, ஆணவத்தோட, தலைகணத்தோட இருக்க போகிறேன். இனியும் என்னால் ஏமாற முடியாது. இதை உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் சொல்லிட்டேன். நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி ஆடியோ அனுப்புனாலும் அதை நான் கேட்குற மனநிலையில் இல்லை அப்படின்னு ஒரு சாய்ராம் இன்னைக்கு காலையில் ஒரு பெரிய ஷாக் கொடுத்தாங்க. ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா, அன்பால் ஜெயிக்க முடியாது, நாம் கொஞ்சம் பிடிவாதத்தால் இருந்தால் மட்டும்தான் என் வாழ்க்கையில் நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க பர்சனல் லைஃப்பை பற்றி சொன்னாங்க. ஆடியோ நீங்கள் கொடுத்தாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு நன்றி. கண்டிப்பாக அவங்க நிச்சயமாக கேட்பாங்க. ஏன்னா சாயப்பாவோட குழந்தைங்களை எப்படியாவது சாயப்பா பார்க்க வச்சுடுவார். இது எல்லாராலையும் பார்க்க முடியாது. நம்ம அடிக்கடி டைட்டில் போடுறோம், இது எல்லாராலையும் பார்க்க முடியாது, எல்லாராலையும் கேட்க முடியாதுன்னா அது ஒரு அட்ராக்ஷனுக்காக அந்த டைட்டில் போடலை. சில விஷயங்கள் நம்ம மனசில் எழும்போது இதை எல்லாராலையும் பார்க்க முடியுமான்னு எனக்குள்ள ஒரு கேள்வி வரும். அப்போது இல்லை, இது செலக்டபிள் தான் பார்க்க முடியும் அப்படின்ற தாட்டும் எனக்குள்ள உண்மையிலே அது வந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த டைட்டில் நாம் கொடுக்குறோம் அந்த வீடியோவுக்கோ ஆடியோவுக்கோ. அப்போ இவங்க விட்டுற முடியுமா? விட முடியாது. ஏன்னா இந்த வளையம் ஒரு இரும்பு வளையம் மாதிரி, இங்கே உள்ள வந்துட்டா மறுபடியும் வெளியில போக முடியாது. ஏன்னா சாயப்பா அன்பினால எல்லாரையும் கட்டி போட்டு இருக்காரு. அப்போ இங்க இருந்து ஒருத்தவங்க வெளியில போகணும்னு நினைச்சா கூட அது முடியாது. ஏன்னா இங்கே தான் வாழணும், இதுதான் பண்பு, இதுதான் உயர்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம். எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் உங்கள் வாழ்க்கையில ஜெயிப்பதற்கும் இதுதான் சரியான இடம்னு அவர் தீர்மானிச்சதால தான் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவருடைய கண்ட்ரோலில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இனி புதுசாக வரப்போகிறவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி இங்கேருந்து வந்துட்டு போனவங்களா இருக்கட்டும். ஸோ நம்மளோட கடமை என்னன்னா, நாம் சிறப்பாக செய்வோம். வந்தவங்க போவாங்க, போனவங்க வருவாங்க. ஸோ வந்தவங்களும் போவாங்க, போனவங்க திருப்பி வருவாங்க. இங்கே நிறைய நடக்கும் இது பொறுத்த வரைக்கும். சரி, இந்த மாதிரியான மனநிலை யாருக்காவது வந்திருந்துக்குதா? வந்திருந்துச்சுன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. சில நேரத்தில் உங்களுக்கும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்துச்சுன்னா இல்லை வந்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த சாய்ராம் கேட்டதால நமக்கு நல்லதாக போச்சு. ஒருவேளை சில சாய்ராம் கேட்காம அவங்க பாட்டுக்கும் ஒரு வழியை சூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு சாயப்பா நாளைக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்பார். எப்போ தெரியுமா? வாழ்க்கையில் நாம் அதன் மூலமாக பிரச்சனைகளை அனுபவிக்கும் போது. இதே போலதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா வருஷம் தெரியல.
நம்ம அன்பே சாய் ஆரம்பித்த டைமில் ஒரு அம்மா யூஎஸில் இருக்காங்க. அவங்க வந்து தினமும் இதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க நம்ம அன்பே சாயில். நீங்கள் அன்பாக இருக்கணும் சொல்லி சொல்லி கடைசியில் என் புள்ள என்னோட சொத்தை ஒட்டுமொத்தமாக வாங்கிட்டு என்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டா. இப்போ நான் வந்து என் பிள்ளைக்கு எதிரான கேஸ் போட போகிறேன், அவனை உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன்னு எனக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க. முதியோர் இல்லத்தில் இருந்து எனக்கு கொஞ்சம் அழுகை வந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. அப்போ நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நீங்கள் கேஸு போட வேண்டாம், என் மேலே நம்பிக்கை இருந்தா அப்படின்னு. இல்லை தம்பி, அவன் வந்து எப்பேற்பட்ட ஒரு கல்நஞ்சக்காரன்றது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. பெத்த பையனாக இருந்தாலும் சரி, அவனை நான் கோர்ட்டுக்கு இழுக்காமல் விட மாட்டேன். நம்ம இந்தியா மாதிரி இங்கே கிடையாது, இம்மீடியட்டாக அவங்களுக்கு என்ன தண்டனையோ அது கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஏன்னா இந்தியாவில் என்றைக்குமே ஏன் தண்டனை கடுமையாக்கப்படலைன்னா, இது மகான்கள் இருந்த இடம். அதனால தான் திருடர்களுக்கு கூட அவங்க எவ்வளோ பெரிய மோசமான ஒரு கொலை குற்றத்தை பண்ணால் கூட அவங்களுக்கு தண்டனைகள் வந்து கொடுக்கலாமா வேண்டாமா, இல்லை ஜெயிலே அவங்க பொழப்பு போகட்டும் அப்படின்ற அளவில் கருணை மிகுந்தது தான் இந்த பூமி, அது இந்தியா. மற்ற நாட்டிலெல்லாம் சவுதி கண்ட்ரியில், முஸ்லீம் கண்ட்ரீஸ்லெல்லாம் தண்டனை ரொம்ப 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 மோசமாக இருக்கும். இங்கே யாராவது முஸ்லீம் கண்ட்ரியில் இருக்கிறவங்க அந்த தண்டனை எப்படிப்பட்டதுன்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், அது மற்றவங்களுக்கும் கொஞ்சம் தெரியட்டும். நம்ம இந்தியா பூமி எவ்வளோ பெரிய புனித பூமி, புண்ணிய பூமி அப்படின்னு. அப்போ நான் திரும்பி ஒரு வார்த்தை சொன்னேன், அம்மா தயவு செய்து நான் உங்கள் பையனாக இருந்து கேட்குறேன், நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் ஏன் மேலே கேஸ் போடக்கூடாது. அதாவது அவங்க பையனா என்ன நினச்சிக்கோங்க, நான் தான் அந்த தப்பை செஞ்சேன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் என் மேலே கேஸ் போடக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவங்க அழுதாங்க. நீ பண்ண மாட்டப்பா, ஆனால் அவன் பண்ணுவான்னு. நான் சொன்னேன், அவரு தான் நான், நான் தான் அவரு. இப்போ இதுக்கு மேலே கேஸ் போடணும்னா உங்கள் இஷ்டம் அப்படின்னு. அடுத்த 2 மாதம் 3 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அழுதாங்க. நான் அப்பப்போ ஃபோன் வந்து நான் பேசுவேன். இப்படியே அவங்களோட காண்டாக்ட் இருந்தது. ஒரு கரெக்டாக வந்து 4-5 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த ஆர்பனேஜுக்கு வந்து அழுது காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிடுமா, எல்லாத்துக்கும் காரணம் நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன் பாருங்க, அந்த பொண்ணு சொன்னது அதால தான் நான் இப்படி வந்து மாறி போயிட்டேன், உண்மையிலே நான் மன்னிச்சிடுங்க, எனக்கு இப்போதான் தெரியுது நான் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுதான் தம்பி.
அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இல்லைடா எனக்கு உன்ன மாதிரி ஒரு பையன் இருக்கான், அவர்கிட்ட நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன்னு. இல்லைம்மா நீ இப்போவே பேச அவர்கிட்டன்னு. அவர் ஃபோன் எடுக்கிறாரா இல்லைன்னு தெரியலப்பா அப்படின்னு. அந்த டைமில் தான் என் ஃபோன் வந்து ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு. கிட்டத்தட்ட 20 நாள் பக்கமாக எனக்கு வாட்ஸ்அப் வரவே இல்லை. அந்த 20 நாளும் அந்த அம்மா அதே ஆர்பனேஜில் இருந்திருக்காங்க. தம்பி என்ன சொல்லுதோ அப்புறம் நம்ம செய்யலான்னு. 21வது நாள் கிட்டத்தட்ட 21 டேஸ்க்கு மேலே அந்த அம்மா கரெக்டாக சொன்னாங்க, 20 நாள் நான் இருந்தேன்ப்பா, 21வது நாள் பையன் டெய்லியும் வந்து அழுகுறான். அம்மா நீ வாமா, நீ யாருமா, என்னை விட உனக்கு யாருமா முக்கியமானது அப்படின்னதுக்கு, உன்னை விட எனக்கு என் குடும்பம் முக்கியமாக இருக்குதுன்னு நான் சொன்னேன்ப்பா. எந்த குடும்பம்னு கேட்டான். அன்பே சாய் குடும்பம்னு. அது யாரு எங்க ஏதுன்னு கேட்டாங்க. நம்ம குடும்பத்தை சொன்ன உடனே அவன் வியந்து போயிட்டான். இவ்வளோ ஒத்துமையா இருக்கீங்களா, நீங்க என்னைக்காவது எல்லாரும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எல்லா கேள்விகளும் கேட்டான். நான் நம்ம குடும்பத்தை பத்தி தான்ப்பா நான் பெருமையா பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அம்மா நீங்க இதுக்கு நீங்க ஒன்னா இருக்கணுன்ற ஆசை தாண்டி எனக்கு வேற எதுவுமே இல்லை, இதை போய் நீங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணலாமா, நீங்க உடனே கிளம்புங்க அப்படின்னு. இன்னைக்கு அந்த பையன் அந்த அம்மாவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஒருவேளை கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதாவது எனக்கு அதிகாரம் இருக்கு, நான் ஜெயிச்சிடுவேன், உனக்கு கண்டிப்பாக பனிஷபிள் கிடைக்கும் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போன்றா இந்த அம்மா ஜெயிச்சிருக்கும், பையன் தோத்துருப்பான். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இந்த அம்மா பையன் தோத்ததை விட இந்த அம்மா அதிகமாக தோத்துருப்பாங்க. ஏன்னா அன்புக்கு இருக்கக்கூடிய பவர் அங்கே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும். கடைசியில் அந்த பையன் இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல், ஸோ மனைவியும் ஏமாத்திட்டாங்க, அம்மாவும் சொத்து தான் முக்கியம்னு சொல்லி பையன் மேலே கேஸு போட்டாங்கன்னா அந்த பையனுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் தானே. எனக்கு டக்குன்னு இந்த ஞாபகம் வந்துடுச்சு இந்த சாய்ராம் சொன்னதால. ஸோ பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். ஸோ இப்போ கூட இன்னொரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, கொஞ்ச நாளாக நான் நேம் சொல்லலை, ரொம்ப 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 நான் டென்ஷனாக இருந்தேன். என்னோட சொந்தக்காரங்கள் எல்லாம் சொன்னாங்க, ஏன் இவ்வளோ இழைச்சி போயிட்ட அப்படின்னு. அப்போ தான் இன்றைக்கி காலையில் அன்பே சாயில ஒரு ஆடியோ கொடுத்தீங்க, உங்களை நீங்கள் சரி பண்ணாமல் வேறு எதுவும் நடக்காதுன்னு. அதுக்கப்புறம் நானே என் மனசுக்குள்ளே சொல்லிட்டேன், நான் சரி பண்ணணும் சரி பண்ணணும்னு, நான் இனிமேல் சரி பண்ணிப்பேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த சாய்ராம் தெளிவாக கிளியராக சொல்கிறாங்க. ஸோ அன்பே சாயில இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஒரே சிந்தனைகள், ஒரே எண்ணம், ஒரே வழி. அப்போ வெற்றியும் ஒன்றே ஒன்று தான். நாம் ஒரு மனுஷன் எந்த கோப்பையை வாங்குறானோ, அது சில்வரோ தங்கமோ வைரமோ பித்தளையோ ஏதோ ஒன்று, அத்தனை கோப்பையும் அத்தனை பேரும் அதே கோப்பை தான் வாங்க போகிறோம். ஸோ ஒரு கிளாஸ் எடுத்தால் மேக்ஸில் 100க்கு 100, சயின்ஸில் 100க்கு 100, ஹிஸ்ட்ரியில் 100க்கு 100, இது மாதிரி தமிழில் 100க்கு 100, இங்கிலீஷில் 100க்கு 100. அது என்னங்க 60 பேரும் 100க்கு 100 எடுக்கிறாங்கன்னா டீச்சர் அது மாதிரி. டீச்சர் எல்லாரையும் ஒரே மாதிரி கவனிச்சாங்க, ஒரே மாதிரி அக்கறை வச்சாங்க, ஒரே மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, ஒரே மாதிரி படித்தோம், ஒரே மாதிரி எழுதணும், எல்லாமே 100க்கு 100. இதில் வியப்பு இல்லை. ஸோ அதே போலதான் அன்பேசாய் குடும்பத்திலையும் எதுவுமே வியப்பு இல்லை. தோத்துட்டேன்னு சொன்னாதான் இங்கே ஆச்சரியப்படணும். தோத்துட்டியா, என்னப்பா நீ அன்பேசாய் குடும்பத்தில் படிச்சிருக்கிறன்னு சொல்ற, நீ போய் தோத்து போயிருக்கேன்னு சொல்லி அப்போதான் உங்களை ஆச்சரியப்படுவாங்க. ஜெயிச்சிட்டா அதுக்கு உண்டான அடையாளம் என்ன? அன்பேசாய் குடும்பம். ஓ, அன்பேசாய் குடும்பமா, நீ எல்லாம் தோத்துருவியா, உன்னால தோக்கடிக்க முடியுமா, பெரிய அளவில் ஜெயிச்சிருப்பியே, ஆமாங்க, போங்க போங்க. அதுதான் சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு. என்ன பொறுமையா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும். அதிகாரத்தால என்ன வேணாலும் செய்யலாம். நம்ம மேல ஸ்ட்ராங்கா நம்ம ஜெயிச்சிடுவோம் அப்படின்னா அப்போ அந்த அன்பை தாண்டி நீ அதை ஜெயிக்கணுமா யோசிக்கும் போது வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை விட வெற்றி உங்க வாழ்க்கையில வரும். இல்லை இல்லை அன்பெல்லாம் போதும், நீங்க சொல்லி கொடுத்த பாடம்லாம் போதும், அன்பே சாய் சொல்லி கொடுத்த பாடம் போதும், இனி என் கையில இந்த வாழ்க்கையை எடுக்கிற அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஜெயிக்கலாம். கண்டிப்பா 100% ஜெயிக்கலாம். நான் அடிச்சு சொல்றேன், தெளிவா சொல்றேன், நீங்க ஜெயிக்கலாம். ஆனா ஜெயிக்க மட்டும்தான் உங்களால முடியும். ஜெயிக்க மட்டும்தான் உங்களால முடியுமே தவிர அதனுடைய அந்த சந்தோஷத்தை கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் அனுபவிக்கவும் முடியும். ஆனா அதுக்கப்புறம் அந்த சந்தோஷம் துக்கமா மாறும். ஏன்னா நீங்க எடுத்த முடிவு சரி, ஜெயிக்கணும்னு. ஆனா போன வழி தப்பு. அதாவது எல்லாருமே ஜெயிக்கணுன்ற ஒரு இடத்துக்கு தான் போறோம். ஆனா எந்த மாதிரியான பாதையில போறோன்றது முக்கியம். அந்த பாதையில போய் நீ அங்க ஜெயிச்சா உன் வாழ்க்கையில காலம் வரைக்கும் அந்த வெற்றி இருக்கும். ஆனா இப்போவோ ஏன்டா ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் வருஷத்துல நீ ஃபீல் பண்ணுவ. ஸோ இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், என் புருஷன் தண்ணி அடிக்கிறாங்க, சிகரெட் குடிக்கிறாங்க, கண்ட பெண்களோட சுத்துறாங்க, ரைட், இது தப்பு, இது கஷ்டம், இது வந்து யாருமே ஆர்கியூ பண்ணல, இது நல்லதுன்னு சொல்லி அப்படி ஆர்கியூ பண்றவன் மனுஷனே கிடையாது. அப்போ என் புருஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டை விட்டு ஓடி வந்துடுறது நீங்கள் நினைக்கலாம், எனக்கு வந்து கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன், நீ தோப்பன். எஸ், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, அவர் தோப்பார், அவர் தோத்துடுவார். ஆனால் ஒரு காலத்தில் நீங்கள் ஜெயிச்சிங்க பாருங்க, இந்த வெற்றி உங்களுக்கு துக்கத்தை கொடுக்கும்.
அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக தான் இருக்க சொல்கிறேன், அடிமையாக இருக்க சொல்லலை, பொறுமையாக இருக்க சொல்கிறேன். பொறுமையாக இருக்கிறதுக்கும் அடிமையாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன் இந்த அடிமையை பற்றி பேசணும்னா, ஒரு டைமில் அப்போ ஒரு சாய்ராம் கேட்டாங்க, அப்போ பெண்கள் எல்லாம் ஆண்களுக்கு அடிமையா? பெண்கள் ஆண்களுக்கு அடிமைன்னு என்னால் ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு நொடி கூட அப்படி நினைச்சதும் கிடையாது, அப்படி வாழ்ந்ததும் கிடையாது. பெண்களும் ஆண்களும் சரிசமமானவர்கள். இன்னும் சொல்லணும்னா ஆண்களை விட பெண்களே வலிமை வாய்ந்தவர்கள். இதை நான் பெத்த அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அதே போலதான் உங்களுக்கும். நான் அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டா நீங்க அப்பா கிட்ட இருந்தா கற்றுக்க முடியும், நீங்களும் அம்மா கிட்ட இருந்து தான் கற்றுக்க முடியும். ஸோ உங்க அம்மாவோட வலிமை உங்களுக்கு தெரியாது. உங்க அம்மாவுக்கு வலிமை அதிகமா, அதாவது மன வலிமை, உங்க அப்பாவுக்கு மன வலிமை அதிகமா? கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? கொஞ்சம் யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் சிந்திச்சு பண்ணுங்க. ஏன்னா சிந்திக்க சொல்றது தான் அன்பே சாயில இருக்கக்கூடிய வார்த்தைகள். சும்மா அப்படியே வந்து சொன்னதெல்லாம் ஏற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நமக்கு அறிவானவர்கள், நம்ம சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கிறவங்க. ஸோ நம்ம அம்மா இன்னைக்கு நம்ம அம்மா உயிரோட இல்லைன்னா வருத்தப்படக்கூடியவர்கள் எத்தனை பேர்? என் அம்மா உயிரோட இல்லைங்க, இருந்திருந்தா என் வாழ்க்கை மாறி இருக்குங்க சொன்னவங்க எத்தனை பேர் சொல்லுங்க? ஒரு சாய்ராம் சொன்னாங்க, என் அம்மா என்னைக்கு சாவுறாங்களோ அன்னைக்கு நானும் செத்துருவேன். இதை வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க என்கிட்ட. இத்தனைக்கும் அந்த அவங்க நிறைய படிச்சிருக்காங்க, அவங்க அம்மா படிக்காதவங்க, அவங்க அந்த நிறைய படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதான் அம்மா. அப்போ வந்து அவங்க மனநிலை, அப்போ அம்மாவோட மன வலிமை நான் அப்புறம் அவங்க சொல்லி புரிய வச்சுட்டேன். ஏன்னா அவங்க அம்மா வந்து கொஞ்சம் கேன்சரில் 4th ஸ்டேஜில் இருந்தாங்க. பட் இப்பயும் கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக இருக்காங்க, இருக்கட்டும். ஏன்னா அதானே நம்ம பிரார்த்தனை. நான் தான் சொன்னேன், இதை பாருங்க, எது நடந்தாலும் அதை ஏற்றுக்க வேண்டிய பொறுப்பு நம்மது. எனக்கும் அதுதான், உங்களுக்கும் அதுதான். அதனால் இவங்க இல்லை, என் வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நமக்குன்னு அடுத்த ஜென்ரேஷன் நம்ம, உங்கள் அம்மா, நீங்கள் எப்படி உங்கள் அம்மாவை இன்னைக்கு அவங்க இல்லைன்னா வாழ முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் குழந்தையும் நீங்கள் இல்லைன்னா வாழ முடியாதுன்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்கு என்ன பதில்? இதெல்லாம் சொல்லி புரிய வச்சுட்டேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அடிமை யாருமே இல்லை. அது சும்மா யாரோ ஒருத்தன் முட்டாள்தனமாக கொளுத்தி போட்டான், நீ எனக்கு அடிமை அப்படின்னு. ஸோ முட்டாளுங்களுக்கு பதில் பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஸோ எல்லாரும் ஒரு தாய் வயிற்றுலேருந்து பிறந்திருக்கோம். சில பேர் வாழ்ந்த சூழ்நிலை அது மாதிரி, ஆம்பளை ஆதிக்கம், அவ்வளோதான்.
ஸோ இந்த விஷயத்தை நம்ம என்னைக்கும் புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்கிறேன், அடிமைன்றது வேற, பொறுமைன்றது வேற. பொறுமையாக இருக்கிறதெல்லாம் அடிமை ஆகலை. ஸோ புலி பதுங்குதுன்னா புலி பயத்தில் இல்லை, பாய தயாராக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நாம் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் இப்போ நமக்கு நேரம் இப்படிப்பட்டது. இந்த நேரத்தில் நம்ம என்னென்னலாம் போஷாக்கு, அதை உடம்புக்கு தேவையான சத்து வேணுமோ அந்த சத்தை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கரெக்டான நேரம் வரும்போது நாம் ஜெயிப்போம். என்ன அங்கே போர் இருக்குது, இங்கே போர் இல்லை, இவ்வளோதான் வித்தியாசம். இதை நாம் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் நல்லபடியாக சூப்பராக சிறப்பாக ஒரு ஆட்டத்தை நாம் நிச்சயமாக ஆரம்பிக்கலாம். இதை எல்லாத்தையும் மனசில் வைங்க. எதுக்கு சில சாய்ராம நம்ம உதாரணத்துக்கு கூப்பிடுறோம் அப்படின்னா, நீங்கள் இதை மனசில் வச்சாதான் புதுசாக எந்த ஒரு வழியையும் தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. அதாவது இங்கே இருந்து மாறணுமா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா, நம்ம அன்பாக இருந்தால் பிரச்சனை, அன்பாக இருந்தால் நம்ம வந்து தைரியம் இல்லாதவன்னு சொல்கிறாங்க, போகிறாங்க வராங்கன்னு. இது பல பேரோட வாழ்க்கையில் செய்த கற்பனை. அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ ஏன் பொறுமையாக இருக்க, நல்ல கேள்வி கேளு, நீ இப்படி அமைதியாக இருக்கிறத பார்த்து தான் உன்னை ஏமாத்துறாங்க, இதை எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்களான்றத கேள்விகளை உங்க மனசுல கேளுங்க. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன்னா, நான் வந்து அந்த மாதிரியான மனுஷனா, நான் சந்தோஷமா இருக்கேனா, நான் வெற்றி பெற்ற மனுஷனா இருக்கேனா, என்னுடைய கொள்கைகள்ல நான் உறுதியா இருந்து நான் ஜெயிக்கிறேனா, இதெல்லாம் எதிர்கேள்விகள் கேட்குறாங்க பாருங்க. நீ ஏன் இப்படி இருக்கன்னு, அவங்க வாழ்க்கையில வாழ்ந்துட்டாங்களா, அவங்க உங்களுக்கு சொன்னதை வச்சு அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சாங்களா, இதை எல்லாத்தையும் நீங்க மனசுக்குள்ள கேள்விகள் கேட்கணும். இல்லை அவங்க கிட்ட நேரடியாகவும் கேள்விகள் கேட்கணும். அவங்க என்ன பதில்கள் சொல்றாங்களோ அந்த பதில்களை வச்சு உங்க வாழ்க்கைய ஆட்டத்தை ஆரம்பிக்கணும். இது புரியாம யாரோ ஒருத்தவங்க கிளப்பி கொடுத்துருவாங்க. நாம சட்டையை பிடிச்சி கேள்விகள் கேட்போம். நம்ம கோபத்துல என்ன பேசுறோம், எப்படி பேசுறோம் அப்படின்னு நமக்கு தெரியாது. தெரியாமலே நம்ம ஏதேதோ வாய்க்கு வந்த மாதிரி நம்ம பேசிடுவோம். பேசி நாம கடைசியில பிரச்சனைகளை நாம தான் அனுபவிப்போம். உங்களுக்காக ஒருத்தவங்க போனாங்க, வந்தாங்க, பேசுனாங்களே, அவங்க உங்க ஃபோனை பார்த்தாவே உங்க நம்பரை பிளாக் பண்ணிடுவாங்க. அதையும் மீறி நீங்க சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டாலும், உன்னால தான் என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சுன்னு கேட்டாலும் சொல்லக்கூடிய ஒரே கேள்வி என்ன தெரியுமா? நான் சொன்னேன்னா உனக்கு எங்க போச்சு, உனக்கு அறிவு இல்லையா, அப்படின்னுவாங்க. இல்லைன்னா நான் அப்படி கேட்க சொல்லலை, நான் இப்படி கேட்க சொன்னேன்னு சொல்லுவாங்க. மூணாவது, எல்லாமே விதிப்படி தான் நடக்கும், நாம் என்ன முயற்சி பண்ணாலும் அப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ விதி அப்படின்றதும் கொண்டு வருவாங்க. இல்லை உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்பாங்க. இல்லை நீ இந்த வழியில போயிருந்தா நீ ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லி அடுத்த ஒரு வழிக்கு ரெடி பண்ணுவாங்க. ஸோ இதை தான் அவங்களால செய்ய முடியும். அப்ப நான் இன்னைக்கு சொல்ற அன்பால ஜெயிக்கலான்னா, எஸ், அன்பால 1000 வழிகள் ஜெயிக்கலாம். என்னையும் நிறைய பேர் வந்து ஏமாத்திருக்காங்க. அவங்கள பழி வாங்கணும்னு நினைச்சா கண்டிப்பா பழி வாங்கலாம். அது கண்டிப்பா சக்சஸ் ஆயிருப்பேன் நான். ஆகாமலாம் இல்லை, 100% சக்சஸ் ஆகலாம். பழி வாங்கணும்னு நினைச்சா நான் ஜெயிக்கலாம். ஆனா பழி வாங்கணும்னு நினைக்கிறத தாண்டி நம்ம வாழணுன்ற இடத்துல தான் நம்ம ஜெயிக்க முடியும். உங்க ஜெயிக்கிறது எங்கன்னா, அடுத்தவனை பழி வாங்கி அவனை தோக்கடிச்சு அவனுடைய மனசுல காயத்தை ஏற்படுத்தி அது வந்து வெற்றின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பட் அது சக்சஸ் கிடையாது. சக்சஸ்ன்றது இது ஒரு பார்ட்டுனா இன்னொரு பார்ட் ஒன்று இருக்குது. அதுல ஒரே பிரச்சனை தான், அதில் வந்து ஒரே வழிதான், நாம வாழணும். நான் வாழணும்னா ஒருத்தனை பழி வாங்கி தான் நான் வாழணுன்ற அவசியமே இல்லை. என்னுடைய ஸ்டைலில் என்னுடைய வழியில நான் போவேன். அதுக்காக நான் எங்கேயும் மாற மாட்டேன். அந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். ஸோ இங்கே பழி வாங்குறதே கிடையாது. இங்கே யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஏமாத்தலாம். நீ என்னை என்ன வேணாலும் ஏமாத்திக்கோ. புதுசாக இதை ட்ரை பண்ணி என்னை ஏமாத்து. ஆனால் பழசாக நீ ட்ரை பண்ணனா என்னை ஏமாற்ற முடியாது. ஏன்னா பழசில் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அதனால் நீ எந்த வழியில் போகிறன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என் தலையை மொட்டடிக்க போறியா இல்லை என் தலையை சீவி விட போறியான்னு உன்னோட வேகத்தை வச்சு நான் கணிப்பேன். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். நம்ம வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நீ என் தலையை மொட்டடிக்க வரியா இல்லை களைஞ்சி கிடக்கிற தலையை சீவி என்னை அழகுபடுத்த போறியா? ஸோ என்னை உருவாக்க போறியா என்னை அழிக்க போறியா? இந்த விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டா மறுபடியும் ஏமாறவே மாட்டோம். அப்படியே ஏமாந்தாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படவே மாட்டோம். என்னை ஏமாத்திட்ட நீ சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிற, நீ ஏமாந்தது உனக்கு என்னை ஏமாத்தினதால நீ வெற்றி அடைஞ்சிட்டேன்னு இன்னைக்கு நினைக்கலாம். நீ வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இரு. உன்னை விட வெற்றி நான் இங்கே அடைஞ்சிக்கிட்டு இருக்க. நான் நிம்மதியான வழியை தேர்ந்தெடுக்க, அமைதியான வழியை தேர்ந்தெடுத்துட்டு இருக்க. நான் பாயமும் இல்லை பதுங்கவும் இல்லை, என் வழியில நான் போறேன். இந்த மாதிரி மன உறுதியோட நீங்களும் இருக்கணும். ஸோ நான் இதெல்லாம் சொல்றேன்னா அந்த அனுபவத்தை வச்சு நான் ஜெயிச்சேன், அந்த உரிமை எனக்கு இருக்கு சொல்றதுக்கு. ஆனா உங்க கூட இருக்கிறவங்க அனுபவத்தை வச்சு ஜெயிச்சாங்கன்னா சந்தோஷமா அவங்க தோல்ல மாலை போடுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாம ஏதோ ஒரு டைம் பாஸ்க்காக வந்து என்னமோ அடிச்சு விட்டாங்கன்னா தயவு செய்து அவங்க சொல்றதை காதுல வாங்காதீங்க. இருக்கிற அத்தனை நிம்மதியும் இவர்களால கெடுக்கப்படும். இவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ட்ரையல் தான் பார்ப்பாங்க.
நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், இப்போ நம்ம கார் வாங்கியிருக்கோம் இல்லையா, ஸோ ஓட்ட கற்றுக்கிறதுக்கு அவரும் கார் வச்சுருக்காரு. சும்மா ஜாலி, இதை வந்து ரொம்ப சீரியஸாலாம் நான் எடுத்துக்கல, நானும் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் நான். அப்போ அவர் கார் வச்சுருக்காரு, நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறதுனா அவர் தான் வருவார், நல்லா பேசுவார். ஆனால் ஸ்டேரிங்கை கூட தொட்டது கிடையாது, தொட்ட விட்டது கிடையாது. நம்மளுக்கு கேட்கல சொல்கிறேன். இப்போ நம்ம கார் வந்ததுக்கப்புறம் இதை அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நான் சும்மா ஜாலியாக பேசுகிறேன். நம்ம கார் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பெரிய டிராஃபிக்காக இருந்தாலும் நீங்கள் தான் சார் ஓட்டணும், நீங்கள் ஓட்டுங்க சார் அப்படின்றார். அதை நான் சொன்னேன், இந்த காரை என் காரை நான் ஓட்டலை, உங்கள் காரை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, எவ்வளோ பெரிய ஒரு சென்னையில் இருக்கிற டி நகரில் கூட நான் வந்து ஓட்டுறேன் அப்படின்றதுக்கு சார் அப்படின்னாரு. அதே சார் தான், எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் என்ன சொல்லுவாங்க, தக்காளி ரத்தமாக சொல்லுவாங்க, சரி தெரியல எனக்கு, அது மாதிரிலாம் ஆகிடக்கூடாது. ஸோ அப்படி தான் எல்லாரும் ட்ரையல் தான் பார்ப்பாங்க, நம்மளை வச்சு ட்ரையல் பார்ப்பாங்க. அதனால் அதை யோசித்து நீங்கள் நிதானமாக செயல்படுங்க. என்ன வேணாலும் முடிவெடுக்கலாம், எந்த வழியில் வேணாலும் போகலாம், உங்களை யாருமே தடை போடலை. சாய்பா வந்து தடை போடுவார்னு நினைக்கிறீங்களா? இல்லை. நீ எந்த வழியில் வேணாலும் போ, ஆனால் இப்போ இருக்கிற வழியை தாண்டி எந்த பெட்டர் வழியும் இல்லை. நீ பெட்டர் வழி நினச்சி நீ போனால் நீ பாடத்தை கற்றுக்க மறுபடியும் இங்கே தான் வருவ. அதனால் யோசித்து நிதானமாக செயல்படணும். நம்ம எதுவாக இருந்தாலும் எந்த முடிவெடுக்கிறோமோ அதை 1க்கு 10 தடவை நம்ம யோசித்து அப்புறமா முடிவெடுத்தா அது நமக்கு நல்லதுன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ANBE SAI, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் ANBE SAI. ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். ANBE SAI.